ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஓகே, நிறைய பேர் சொல்லக்கூடிய சார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதில் இன்கம் வருமா? நான் சொன்னேன், 2 மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், 1 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இடிஎஃப்ல பண்ணுங்க, கோல்டு பீஸில் பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் பயங்கரமாக இருக்கும், நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். நான் இன்னைக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், எத்தனை நாள் ஆச்சு, அதுக்கு எவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வந்திருக்கு. ரொம்ப பெரிய கனவுலாம் காணாது, ரொம்ப பெருசாக நான் பண்ணாது, மக்களுக்கு புரிகிற அளவுக்கான விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். Interested people like or subscribe பண்ணுங்கள். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் பணம் பார்க்க முடியும், பணம் கெயின் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்கில் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பணம் என்பது தானாக வந்துடும். நிறைய பேருக்கு ட்ரேடிங்கை பற்றி தெரியல சார், எனக்கு ட்ரேடிங் கற்றுக்கணும், எப்படி கற்றுக்கணும் தெரியல, எப்படி பை செல்ஸ் பண்ணுறது தெரியல அப்படின்னாங்க. இன்றைக்கி என்னோடய வியூவர், ஒரு புது வியூவர், நான் இன்றைக்கி மும்பை போயிருந்தேன். மும்பை போயிருக்கும்போது ஒரு என்னோடய வியூவர் ஒருத்தர் தமிழ்நாட்டுக்காரர், அவர் என்னோட மீட் பண்ணார். ஒரு கோயில் ஸ்டூடெண்ட்டாக இருந்துச்சு. அவர் சொன்னார், சார் எனக்கு ட்ரேடிங்கை பற்றி தெரியல, நிறைய நான் ரியல் எஸ்டேட்டில் இழந்துட்டேன் பைசாவை அப்படின்னு சொல்லியிருந்தார். எதுக்காக ரியல் எஸ்டேட்டில் இழந்தாருன்னு எனக்கு தெரியல. ஓகே, அந்த விஷயத்தை நாங்கள் பேசல. ஆனால் ரியல் எஸ்டேட்டில் இழந்திருக்காரு, ரிட்டர்ன் வரல அவருக்கு, அதனால் அந்த பைசா வந்து லாக் ஆகிடுச்சு போல இருக்கு. ட்ரேடிங்கை கற்றுக்கலாம் அப்படின்றாரு. சார் எவ்வளோ பைசா தேவை அப்படின்னு கேட்டார். நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், பைசா எவ்வளோ வேணுன்றதை முதல்ல மைண்ட் செட்லேருந்து எடுத்துங்க. உங்கள் ஸ்கில் எவ்வளோ வேணும், மார்க்கெட்டில் உங்களுடைய அனுபவம் என்ன, பைசா என்பது எப்படினாலையும் அரேஞ்ச் ஆகிடும், எப்படினாலையும் செய்ய முடியும். ஆனால் ஸ்கில்லை எப்படி செய்வீங்க, ஸ்கில்லை எப்படி டெவலப் பண்ண முடியும்? சார் ஸ்கில்லை எங்கே நான் டெவலப் பண்ணுறது? அதுக்கான கான்செப்டை என்னுடைய மெம்பர்ஷிப் வீடியோவில் சில்வரில் கொடுத்துருக்கேன். மெம்பர்ஷிப்பில் சில்வர் போங்க. பேசிக் கான்செப்ட், ட்ரேடிங் என்றால் என்ன, எப்படி இருக்குது, அந்த சார்ட் என்றால் என்ன, பைசல் எப்படி பண்ணுறது அப்படின்ற எல்லா விஷயங்களும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள், கற்றுக்குங்க. அட்லீஸ்ட் ஒரு வருஷமாவது ஸ்பெண்ட் பண்ணுங்க பைசாவே போடாமல். டைம் இருக்கிறவங்க ஃபுல் டைமும் சார்ட்டை பாருங்க, ரீட் பண்ணுங்க, டைம் வேல்யூவை புரிஞ்சுக்குங்க. Time is gold. காலம் பொன் போன்றது. காலத்தை டைம் பாஸ் பண்ணுறவங்க அவங்க லைஃப் தான் பாஸ் ஆகிட்டு இருக்க தவிர டைம் வந்து பாஸ் ஆகல. ஓகேங்களா? டைம் பாஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம் உங்கள் லைஃப் தான் பாஸ் ஆகிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு, வேகமாக போயிட்டு உங்களுக்காகலாம் லைஃப் நிற்காது. இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோட லைவ் ட்ரேடிங்கில் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறவங்க மார்னிங் தான் பண்ணியிருக்கேன், ஆஃப்டர்நூன் இனிமேல் கிடையாது. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ண வேண்டாம். காண்டாக்ட்ஸ் நம்பர்ஸ் எல்லாமே ஹைட் ஆகிருக்கு, நான் காண்டாக்ட்ஸ் பண்ண மாட்டேன்.
நீங்கள் இஷ்டப்பட்ட இருந்தால் மட்டும், கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லுவேன். இஷ்டப்பட்டவங்க மட்டும் என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி, என் மேலே உண்மையாக நம்பிக்கை வச்சிருக்கவங்க மட்டும் ஜாயின் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். மார்னிங் டெய்லி ஸ்கேல்பிங்ன்றத ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்கேன். மார்னிங் மட்டும் ஹையஸ்ட் வால்யூமாக இருக்குது சார் அப்படின்னு நிறைய பேருடைய விஷயங்கள். ஆனால் நல்ல நார்மல் மக்களும் உபயோகப்படுத்தணும், அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நம்ம என்ன செஞ்சோம், இடிஎஃப்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படி சார் ஸ்டாக்ல பண்ணுறதா என்ன பண்ணுறதா அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி. நீங்கள் பாருங்கள், ஒன்லி 1 செகண்ட்ஸ், கேமரா நான் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இன்வெஸ்ட்மெண்ட் 30,000, கரண்ட் வேல்யூ 32,000. அதுக்கான நம்மளுக்கு ப்ராஃபிட்ஸ் எவ்வளோ சார்? ஓகே, இது வந்து ஃபுல் இடிஎஃப் கிடையாது, 2424 ருபீஸ். ஓகே, இப்போ மேலே ஒரு ஆப்ஷன் தெரியுதுங்களா, இடிஎஃப்னு எழுதிருக்கா, இடிஎஃப்எஸ். ஏன்னா என்னோட தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் யார்கிட்ட இல்லையோ அவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணிங்க. பிராண்டாக பண்ணுங்க சார், லோக்கலாக இருக்காதீங்க. பைசா கம்மியாக கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, இல்லை ப்ரோக்கர் சார்ஜ் கம்மியாக இருக்குது, டேக்ஸ் கம்மியாக இருக்குன்னு போகாதீங்க. எங்கே டிஸ்கவுண்ட் இருக்கோ அங்கே ஆப்பு கண்டிப்பாக இருக்குது. ஓகேங்களா, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நோ ப்ராப்ளம். இங்கே என்னோட கர்சராக பாருங்கள், இடிஎஃப்னு ஒன்று இருக்குது. இடிஎஃப் நான் கிளிக் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ ஒன்லி 21,732 ருபீஸ் தான். பாருங்கள், my account trading with Raj. Okay, 23,784 rupees current value. Okay, overall profit 2,000 rupees 52, 2052 rupees. ROI பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 9.40%, 45%. சார், ஒரு 21,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு நம்மளுக்கு 2,000 ரூபாய் ப்ராஃபிட்ஸ் கொடுத்துருக்கு. ஒன்லி எவ்வளோ நாள், ஒரு 15 to 18 days கூட இல்லை. இதை விட சேஃபான ஃபண்ட் எதுவாக இருக்குன்றீங்க? இதோட சேஃபான க்ரோயிங் எப்படி இருக்குங்கிறீங்க? சார், 9% கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அவன் 2%, 1% ROI build பண்ணுறதுக்கு அவன் நாக்கு தள்ளிடுது வெளியே. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாம் 2%, 3% ROI எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு ஈஸியாக இந்த விஷயங்களை நான் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன். டைமண்டில் போய் ஸ்ட்ராட்டஜி கற்றுக்குங்க, அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்துக்கணுன்னாக்கா அது எந்த டைம் ஃப்ரேமில் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஸ்கேல்பிங் கற்றுனா டைமண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாக்கா எல்லாரும் பார்க்கும்போது பைசா பண்ணுறதுக்காக எவ்வளோ பைசா வேணும் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க தவிர ஸ்கில் எவ்வளோ வேணும்னு யாருமே யோசிக்கல. ஃபர்ஸ்ட்டு பைசா ஒரு விஷயமே இல்லை, பைசா என்பது ஜீரோ. ஸ்கில் தான். உங்ககிட்ட ஸ்கில் இருந்தால் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் என்ன ஆவீங்க? ஹீரோ ஆக முடியும், ஸ்டார் ஆக முடியும். ஃபர்ஸ்ட் உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு பாருங்க. டைம் எடுத்துக்கும், கஷ்டமாக இருக்கும், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வருத்தமாக இருக்கும், ரொம்ப பெரிய ட்ரகல் இருப்பீங்க. ஓகே, பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும். அழுதுகிட்டே இருக்க முடியாது. எவ்வளோ நேரம் அழுக முடியும்? 1 மணி நேரம் அழுதுறீங்களா கண்டினியூவாக? சிரிச்சிட்டு இருப்பீங்க. 1 மணி நேரம் கண்டினியூ சிரிக்க முடியுமா? வயிறு வெட்டி செத்துட வேண்டியதுதான். அப்போது இதுவும் நம்மளை கடந்து போகும்.
அப்போது வாழ்க்கையில் இன்பம் உண்டு, துன்பம் உண்டு, வாழ்க்கையில் நஷ்டமும் உண்டு, லாபமும் உண்டு, ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. அப்போ எல்லாமே ஃபேஸ் பண்ணி போகிறதான வாழ்க்கையை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இதான மார்க்கெட்டை சொல்லுது. இதை நான் சிம்பிள் லாஜிக்காக சொல்கிறேன். நம்புங்க, வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறோம், நம்ம நம்புகிறோம், வாழ்ந்துட்டு இருக்கோம். காலையில் எழுவோம் நம்புகிறோம், எழுந்துருக்கு. இப்போ காலையில் வாக் போயிட்டு இருந்தேன். திடீர்னு அவரை பார்ப்பேன்னு எனக்கு தெரியுமா? ஒரு தமிழ்காரை மீட் பண்ணணும்னு தெரியுமா? அவர் ரியல் எஸ்டேட்டில் இழந்திருக்காரு அப்படின்ற விஷயங்கள் எனக்கு தெரியுமா? அப்போ இந்த மாதிரி நிறைய மக்கள் இருக்காங்க, நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ கண்டிப்பாக இதுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் அந்த மாதிரி மாட்டியிருக்காங்க, எத்தனை பேர் இது பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க, எவ்வளோ மனக்குழப்பத்தில் இருக்காங்கன்னு தயவு செஞ்சு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ பண்ண முடியும், அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு சொல்ல முடியும். எல்லா புகழும் இறைவனுக்கே. விஷயங்களை நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். இவ்வளோ இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட், இவ்வளோ விஷயங்கள் அப்படின்றது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye bye, thank you.